வணக்கம் சார்.
வணக்கம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
களத்துல பெரிய கூட்டணி பலத்தோட திமுக அதிமுக எப்படி சமாளிக்க போறீங்க?
என்ன வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க. பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
ஒரு பெரிய கட்சிக்கு இருபது பர்சன்டேஜ் இருக்கு, நம்ம நம்ம கிட்ட ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கு, நம்ம வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது.
டேய் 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 மூஞ்சி மொகரையும்.
சொல்ல வர்றது என்னன்னா, கூட்டணி மட்டும் ஒரு வெற்றியை வந்து இனி வரும் அரசியல உருவாக்க முடியாது.
ஆளுதான் ஆன மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு பூனை அளவுக்கு கூட இல்ல.
அதிமுக ஒருவேளை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, மேடம் ஜெயலலிதா இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
உங்களால ஒன்றிய அரசு வந்து கூட்டணி உருவாக்கி இருக்க முடியுமா?
அவங்களும் பிஜேபியோட கூட்டணி வச்சவங்க.
என்ன சொன்னாங்க? தொண்ணூத்தி ஒன்பது முடிஞ்ச பிறகு ஒரு மாநாட்டுல சொன்னாங்க, நான் தவறு செய்து விட்டேன், என் வாழ்நாள் முழுவதும் நான் என்றைக்கும் பாஜகவோடு.
இனி என் வாழ்நாள்ல கிடையாது, ஆனா அவங்க வாழ்நாள்ல அடுத்த தேர்தலே வச்சாங்க கூட்டணி. அதெல்லாம் அரசியல சொல்றது.
தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் சேரவே இல்லை.
ரெண்டாயிரத்தி நாலுல சேர்ந்தாங்க.
நான் சொன்ன
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
அதுக்கு அவர் களத்துக்கு வரணும் இல்ல? விஜய் எப்ப களத்துக்கு வருவார்?
களத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
எப்பம்மா
களத்துக்கு வந்துட்டாரா அப்படிங்கறதோட களத்துலதான் இருக்கிறாரு. பூத் கமிட்டி மீட்டிங்ஸ் போட்டோம், பார்ட்டி ஸ்ட்ரக்சர் உருவாகிட்டு இருக்கு, ஒவ்வொரு நாளும் அதுக்கான அப்டேட்ஸ் உருவாகிட்டு இருக்கு.
எப்ப? ஓ, நீ அதை சொல்றியா? புரிஞ்சு போச்சு.
இது வரைக்கும் மக்கள் முன்னாடி தோன்றி அவர் அரசியல் பேசியது செஞ்சது ஒரு பதினோரு மணி நேரம்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
ரெண்டு படம் எடுத்து ரெடியா வச்சிருக்கான். இப்ப இருபத்தஞ்சு லாஸ்ட்ல ஒரு படம் விடுவான், அடுத்த இருபத்தாறுல ஒரு படம் விடுவான். இங்க காலை வைப்பான், முடிஞ்சா பார்ப்பான், முடியலையே அவன் ஷூட்டிங் நடிக்க போயிடுவான். நீ நடு ரோட்ல நின்று கல்லடிப்பட்டு செத்துருவ.
உன்னை நம்பிதானா கடனை உடனே வாங்கி தரேன், தயவு செஞ்சு கவுத்துறாத மச்சான்.
ஏண்டா நல்ல விஷயத்துக்காக போயிட்டு இருக்கோம், இப்படி அபசுகுணமா பேசுற?
நீங்க சொல்ற திமுக வந்து மிகப்பெரிய கூட்டணியோட ஜெயிச்சுட்டாங்க, மூணு எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. எதை சரி செஞ்சிருக்கிறாங்க?
அவன் எங்கிருந்து வந்தான் அந்த ஆதவ் அர்ஜுனா? அவன் யார் சார்? அவன் லாட்டரிக்கு பிறந்தவனா?
நோ நோ நோ, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி பாவம்.
எதுவுமே தெரியாதங்க, ஒன்னா நம்பர் பிராடுக்கு பிறந்தவனாகிறானப்பா.
இன்னும் பதினோரு மாசம் தான் சார் தேர்தலுக்கு இருக்கு. ஒவ்வொரு தலைவரும் ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரம் தீவிரமா உழைக்கிறாங்க மினிமம்.
ஓகே,
என்ன கதையா இருக்க? ஆஹா வாஹான்னுகிட்டு இருக்க.
அவரே நிறைய சொல்லியிருக்காரு, கூடிய விரைவில் மக்கள் சந்திப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு. களத்துல நாங்க வந்து செயல்பட்டு இருக்கோம்.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பாக்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்றாங்க.
அஜித் அண்ட் அரவிந்த் சுவாமி உங்களை எல்லாம் ஓட விட்டு, உங்களை எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே ஓட விட்டு உட்கார வச்சுட்டு எப்பயும் என் தளபதி என் என் மக்கள் தேடி வந்திருக்கான் பாரு, அவன் தாண்டா ஆண்மகன், அவன் தான் ஆம்பளை.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
என்ன அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ, இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல? இல்ல ஈஸியா இருந்துச்சு என் தங்கச்சி கிட்ட பேசுறதுக்கு. உன் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க எல்லாரையும் நீ இப்படிதான் பண்றியா?
இனிமே நீங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
யாத்திரை மாதிரி போவாரா, ஊர் ஊரா போவாரா?
அந்த திட்டங்கள் எதுக்கு நாங்க வந்து வெளியே சொன்னோம்? இப்ப
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தும்.
அடேங்க அப்பா.
ஜூன் மாசத்துல இருந்து வந்து ஒரு கேம்பெயின் ப்ரோக்ராம்ஸ், ஒரு ஒரு மக்கள் சந்திப்பு வரும்போது நீங்க பாப்பீங்க எந்த அளவுக்கு வந்து கனெக்ட் இருக்கு நீங்க பாப்பீங்க.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வருகை வந்து ஒரு மிகப்பெரிய தேர்தல் அரசியல மாற்றத்தை உருவாக்கும்.
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்பிடன்ட். ஆமா கான்பிடன்ட்.
என்ன கான்பிடன்ட்?
இது உங்க ஹோப்பா இருக்கலாம், பட் ரியாலிட்டி நீங்க ஒரு அன்டெஸ்டட் ஃபோர்ஸ்.
ரியாலிட்டி நீங்க டிசம்பர் மாசம் பாருங்களேன், நான் உங்களோட திருப்பி ஒரு பேட்டி கொடுக்குறேன்.
உனக்கு முன்னால தெரியும் வருவியா வரமாட்டியான்னு.
அதிமுகவுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸா நீங்க இருந்தீங்களோ, உங்களை கூட்டணிக்கு அவங்க அணுகினாங்களோ?
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மேல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இருக்குன்னா எங்களோட வளர்ச்சி, எங்களுடைய ஓட் பர்சன்டேஜ்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய்
நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தேவைப்படுதுன்னா உறுதியாச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு ஒரு கட்சி வந்து ஐம்பது வருஷமா இருந்த ஒரு கட்சி நம்புறதுன்னா அதுல இருந்தே தமிழக வெற்றி கழகத்தோடைய வெற்றி என்னங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
அதுக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்ட நம்ம.
நாங்க தனிச்சு நின்னு வெற்றி பெறுவோம், எங்களுக்கு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சரி, விதி யார விட்டுது?
எங்களோட அஜெண்டா ரொம்ப தெளிவா இருக்கிறோம்.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
எங்களோட திட்டங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒண்ணு கொள்கை.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
திமுகவுடைய ஓட் பேங்கே வந்து உடைக்குங்கிற ஒரு பயத்தினாலதான் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பாருங்க, கடுமையா வந்து தனிப்பட்ட தாக்குதல்கள் தவெக மேலேயும் தலைவர் தலைவர் விஜய் அவர்கள் மேலேயும் ஏன் ஏன் மேலேயும் கடுமையான தாக்குதல்கள் வந்து ரீசெண்டா ஏன் நடக்குது?
நாயை அடிக்கணும்னா என்ன பண்ணணும் தலைவா? நாய் அடிக்கணும்னா நல்லா பத்து கருங்கல்ல கையில வச்சுன்னு தத்தனமா நாய் செத்துரும். அந்த வேலையை தான் நான் செய்யறது.
அப்படியா சொன்ன?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா வந்து அரசியல் இருந்து. ஏன்னா நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மக்களால சிந்திக்க வைக்கிறது, மக்களை வந்து ஒருங்கிணைக்க வைக்க முடியுது.
அதிமுக வாக்குகளை குறி வைக்கிறீங்களோ?
திமுகவுடைய ஓட் பேங்க் தான் தமிழக வெற்றி கழகம் ஃபர்ஸ்ட் உடைக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்களை அழிப்பேன்னு சொல்றான்ல, டில்லியே எங்க மயிரை புடுங்கலன்னா கில்லி எங்க மயிரை புடுங்குமான்றதை மட்டும் இந்த மேடையில கேட்டுக்கிறேன்.
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
என்னுடைய வலிமை, என்னுடைய தைரியம் என்னுடைய தாய் இழப்புல இருந்து வந்துச்சு. பதினஞ்சு வயசுல இருந்தே பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சால் நான்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
அரசியல படிக்க ஆரம்பிச்சேன், அதுக்கான அரசியல வேலை பார்க்க ஆரம்பிச்சேன், எலெக்ஷன் ஒர்க்ல இறங்கினேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிமிடம் என்னுடைய பிளானிங்ஸும் என்னுடைய எக்ஸிகியூஷனும் நான் நினைச்ச பயணத்துல நான் அமைதியா கரெக்டா போயிட்டு இருக்கேன்.
சும்மா நாச்சி சொல்றான், மண்டையில பூரா களிமண்ணாக்கும். முட்டா பைய முட்டா பைய.
நீங்க annamalai பண்ண தப்ப வந்து நாங்க செய்ய மாட்டோம்.
அவர் மேல ஏன் இவ்வளவு
இல்ல annamalai பண்ண
எப்படி பேசுவேன் எப்படி பேசுவேன்? இருபது வருஷம் பகடா.
அப்படி என்னடா இருபது வருஷத்து பகை?
இருபது வருஷம் ஆயிருச்சுல்ல, என்ன பகைன்னு மறந்துட்டு.
எங்க வந்து ஒரு விமர்சனங்கள் வருது அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியோடைய ஒரு ஒரு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பாதிக்கப்படும் பொழுது ஒரு போராட்ட களம்னு சொல்லிட்டு தமிழ்நாடே வந்து ஒரு நகைப்புக்குரிய போராட்டமா வந்து ஒரு ஒரு சாட்டை வச்சு அடிச்சுக்கும் பொழுது திமுக வந்து ஒரு விமர்சனத்தை தாண்டி அவருடைய போராட்டம் வந்து திமுக ஃபேவர் பண்ற மாதிரியே ஒரு பிம்பத்தை உருவாக்குச்சு.
நீ மட்டும் எப்படி இருக்க தெரியுமா?
சொல்லு.
எப்படி இருக்க தெரியுமா?
சொல்லு.
எப்படி இருக்க தெரியுமா?
நல்லா டைம் எடுத்து சொல்லு.
போட்டு சட்டைன்னு சொல்லு.
ஒட்டு போட்ட
லேடிஸ் நான் வா வா நீ வா. ஏய், என்னடா கடன் வாங்கி காமெடி பண்றீங்க?
நீங்க விஜய் ஒரு மேஸ் ஆக்டரா இருக்கலாம். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய கொள்கைகள், தமிழ்நாட்டுடைய சித்தாந்தம், அதெல்லாம் ஒரு புரிதல் இருக்கா?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தான் இங்க வந்து குத்த வச்சேன்.
இஸ் ஒரு இன்டெப்தான அரசியல்வாதியா?
கொள்கை எந்த அளவுக்கு உள் வாங்கியிருக்காங்கிற புரிதலோட தான் நான் வந்து சேர்ந்தேன்.
முகரக்கட்டிய பார்த்தாலே மூட விட்டு ஆகுதுடா போடா.
ரசிகர் மன்றங்கள் அதோடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், ஆனா அதை ஒரு பொலிட்டிசைஸ் பண்றது, அதுவும் தேர்தலுக்கு ரொம்ப குறுகிய காலத்துல ஒரு டிரெவிடியன் பார்ட்டிஸோடைய ஆர்கனைசேஷன் மைட் தெரியும், அதற்கு நிகரா மாத்துறதுங்கிறது ஒரு பெரிய சவால் தானே.
இங்கே கத்தி எடுக்கிறதே நீங்க, களத்துல நாங்க தாண்டி.
நீங்க வெறும் ஃபேன்ஸ் மட்டும் இருக்காங்க, நீங்க எப்படி நம்புறீங்க? எங்க கட்சியோட கட்டமைப்பு, எங்களுடைய கட்சியோட அது ஃபவுண்டேஷனா இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன உருவாகி இருக்கு, அதுக்குள்ள அதுக்கப்புறம் யார் யார் ஆட் ஆயிருக்காங்க, எங்களுடைய ஆன்லைன் மெம்பர்ஷிப்ல எவ்வளவு பேர் ஜாயின் ஆயிருக்காங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நம்ம விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மோகன் அவர்கள் என்கிட்ட நாலு லட்சம் பணம் கேட்டாரு. இது இருக்கு, ஏங்க நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உனக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டார் சார்.
இப்படியே பறந்து போய்க்கிருந்தா மானந்தான் உன் தன்மானந்தான் பறக்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.